அந்த பொண்ணை வந்து லிட்ரலாக சாகிற அளவுக்கு நான் தான் அடித்தேன், அதாவது சாவை ஏற்படுத்துகிற அளவுக்கு நான் தான் அடித்தேன்லாம் சொல்கிறான். அடித்ததையும் நியாயப்படுத்துகிறான்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சட்டங்கள் எப்போவுமே பெண்களுக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கிடையாது, 100% கிடையாது. பெண்களுக்கு சாதகமாக கிடையாது. நீங்கள் எத்தனை குற்றங்கள் வந்து பெண்களுக்கு எதிராக சமாதானம் செய்து கொள்ளப்படுது. பிரபலமான அரசியல் தலைவர் சீமான் இருக்கிறாரு, அவர் மேலே இருக்கிற புகார் விஜயலட்சுமி வாபஸ் வாங்கினாங்க. வாபஸ் வாங்குறதுக்கு விஜயலட்சுமிக்கே உரிமை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு மிகப்பெரிய எதிரி யாருன்னா வந்து விமன் ஆல் உமன் போலீஸ் station தான். பொண்ணுக்கு வந்து சொத்தாக கொடுத்துடக்கூடாது, இப்படி செலவு பண்ணி அவளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். இன்றைக்கும் ரித்தன்யாக்கள் உயிரோடு இருக்கிறாங்க. அவங்க செத்துட்ட பிறகு தான் நம்ம பேசுவோம். இங்கே இறந்த rithanya, உயிரோடு இருக்கிற rithanya, ஆனால் எல்லாரும் rithanya தான். இங்கே எவ்வளோ கிராண்டாக என் வீட்டில் இருக்கிற ஒரு அடிமையை நான் வந்து இது பண்ணி விட்றேனோ அது எனக்கான பெருமை. அந்த பொண்ணு மேலே இருக்கிற அக்கறையெல்லாம் கிடையாது.
trending tamil நேயர்களுக்கு வணக்கம். வரதட்சணை கொடுமை சம்பந்தமான பல செய்திகளை நம்ம இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம். rithanya அவர்களுடைய மரணமாகட்டும், இப்போ காவலர் பூபாலன் அவருடைய கேஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய கேஸ் வந்துக்கிட்டே இருக்கு. உண்மையிலேயே இந்த வரதட்சணை கொடுமைகள் அதிகரிச்சிருக்கா, இல்லை இப்போதான் அவேர்னஸ் வர ஆரம்பிச்சிருக்கா அப்படின்றத பற்றி நமக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம கூட வழக்கறிஞர் புளியந்தோப்பு மோகன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் சொன்ன மாதிரி வரதட்சணை கொடுமை வழக்குகள்லாம் நிறைய கேள்விப்பட்டுட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ rithanya case முடிஞ்சது. இப்போ பார்த்தா ஒரு காவல்துறை அதிகாரி அவர்களே பூபாலன் அப்படின்றவரும் எவ்வளோ கொடுமை பண்ணிட்டு இருந்திருக்காரு, அவங்க தங்கச்சிக்கிட்டேயே இது எப்படி விளையாட்டாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற ஆடியோ எல்லாமே லீக் ஆச்சு.
இவ்வளவு ஒரு எரும மாட்டை போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு, அந்த இடம், அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளைச்சது ஏன் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
அடிச்சானான்னு கேக்குறேன்.
ஸோ இந்த வழக்கை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இல்லை, வழக்குன்றதை பொறுத்த மட்டும் இது வந்து எல்லாமே வரதட்சணை அது சார்ந்த வழக்குகளாக தான் இருக்குது. இதில் பிரச்சனையை நம்ம ரொம்ப ஆழமாக போய் பார்த்தோம்னா, இப்போ பூபாலன் வந்து அவங்க தங்கச்சிக்கிட்ட விளையாட்டாக பேசுகிறாருன்றீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இது வெளிப்படையாக நடக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சட்டத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கைது செய்யப்படக்கூடிய குற்றம் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிந்தால் அதை வந்து உடனே வந்து ஒரு வழக்காக பதிவு பண்ணணும், அந்த வழக்கின் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு. ரொம்ப சமீபத்தில் வலையொலிகளில் வந்து ஒருத்தரோட பேட்டி என்னால் அதிகமாக பார்க்க முடியுது. ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர்னு சொல்லிக்கிறாங்க அவரை. அவர் வந்து இந்த கலாட்டா பிஹைண்ட் வுட்ஸ் போன்ற யூடியூப் சேனல்களில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஹீரோ மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் என் மனைவியை அடித்தேன், நீங்கள் வந்து இந்த காவலர் கூட ஒரு பேசின ஆடியோ லீக் ஆகுது, ட்ரெண்ட் ஆகுது, இது வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் டிக்ளேர் பண்ணுறாரு அவர். நான் தான் அடித்தேன், ஏன் அடித்தேன், எதுக்காக அடித்தேன், என் பேச்சை கேட்கலன்னா இப்படி தான் அடிப்பேன், நான் தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன், அந்த அம்மாவை பார்த்தா ரொம்ப கிரீவியஸ் ஹர்ட்டாக இருக்குது, கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தாக்கியிருந்தால் அவங்க மரணிச்சு கூட இருப்பாங்க. அதுக்கு அந்த அம்மா புகார் தரணுன்னே அவசியம் கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தின் மீதே இந்த சமூகமும் ரியாக்ட் பண்ணலை, போலீஸும் ரியாக்ட் பண்ணலை. இப்போ நீங்கள் ஒரு சாதாரண ஒரு அந்த பையன் எந்த ஒரு பின்புலம் இல்லாத பையன் மாதிரி தான் தெரியுது. அவன் வந்து சொல்கிறான், நான் தான் அடித்தேன், நான் தான் இவ்வளோ தாக்குதல் பண்ணேன், அந்த பொண்ணை வந்து லிட்ரலாக சாகிற அளவுக்கு நான் தான் அடித்தேன், அதாவது சாவை ஏற்படுத்துகிற அளவுக்கு நான் தான் அடித்தேன்லாம் சொல்கிறான், அடித்ததையும் நியாயப்படுத்துகிறான். அப்போ போலீஸ் எந்த அளவுக்கு இக்னரண்ட்டாக இருக்காங்கன்னு இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு கண்டு கொள்ளாமை, கண்டும் காணாமை வந்து இந்த வழக்குலேருந்து நம்மளுக்கு தெரிய வருது. இப்போ இவன் வந்து இன்ஃப்ளூயன்ஸ்லாம் யூஸ் பண்ணி போலீஸை நடவடிக்கை எடுக்காமல் பார்த்துக்கிட்டான்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் இவன் பண்ண விஷயம் என்னென்னா, இவன் டிக்ளேர் பண்ணுறான், ஆனால் இது மேலே வந்து கண்டுக்காமல் ஒரு போலீஸ் இருக்குது. அப்போ இந்த இடத்துல பெண்களுடைய அந்த பாதுகாப்புன்றது வந்து கேள்விக்குறியாக இருக்குது.
இந்த இடத்துல வந்து இப்போ கேஸ் ஃபைல் பண்ணால் மட்டும்தான் அங்கேருந்து ஆக்ஷன் எடுக்கணுன்ற மாதிரியா? இல்லை
தேவையே கிடையாது. அதுதான் நான் மறுபடியும் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், கைது செய்யப்படக்கூடிய குற்றம். ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு ரத்தம் சொட்ட சொட்ட தாக்குவது என்பது கைது செய்யப்பட வேண்டிய குற்றம். கைது செய்யப்பட வேண்டிய குற்றத்தை பற்றின ஏதாவது ஒரு தகவல் கிடைத்தாலே, நம்ப தகுந்த தகவல் கிடைத்தால் அதன் மீது வழக்கு பதிவு செய்து அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு, கடமை.
நிறைய இடத்துல அந்த பெண்களே சொல்லுவாங்க, இல்லை என் கணவர் எதுவும் தண்டனைலாம் கொடுக்காதீங்க அப்படின்னு. அந்த மாதிரியான சூழல்ல என்ன?
இது வந்து ஒரு நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ். நீங்கள் வந்து ஒருத்தர் உங்களை தாக்கிட்டாரு, கொடூரமாக தாக்கிட்டாரு, நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு மரணத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு தாக்கியிருக்கிறாரு, நான் சமாதானம் ஆகிட்டேங்க அவர் கூட, அவர் மேலே நடவடிக்கை வேண்டாங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. சமாதானம் செய்து கொள்ளக்கூடாத குற்றம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பிரபலமான அரசியல் தலைவர் சீமான் இருக்கிறாரு, அவர் மேலே இருக்கிற புகார் விஜயலட்சுமி வாபஸ் வாங்கினாங்க. வாபஸ் வாங்குறதுக்கு விஜயலட்சுமிக்கே உரிமை கிடையாது. அதனால தான் அதில் அவங்க வந்து வாபஸ் வாங்கிட்ட பிறகும் அந்த வழக்கு நடந்ததுக்கான காரணம் அதுதான். அப்போ அது இங்கேயும் பொருந்தும் உங்களுக்கு. எந்த வழக்காக இருந்தாலுமே இதெல்லாம் சமாதானம் செய்து கொள்ளக்கூடாத குற்றம். ஆனால் காவலர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கேட்டால் வந்து அந்த பெண்ணின் நலன், அந்த குடும்பத்தின் நலன், குழந்தைகளின் நலன், இவர் தான் பிரெட் வினர், இவரை கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து சிறைப்படுத்திட்டீங்கன்னா யார் அந்த குடும்பத்தை பார்த்துப்பா, யார் சம்பாதிச்சு கொண்டாந்து போடுவா, இப்படியான விஷயங்களுக்குள்ளே போயிடுறாங்க. செத்துட்டா எடுப்பாங்க, சாகிற வரை வெயிட் பண்ணுவாங்க. இல்லை அப்படியே நீங்கள் போயிட்டு அடித்ததை போய் புகார் கொடுத்தீங்கனாலும் ஃபேமிலி மேட்டருமான்னுவாங்க. அது ஃபேமிலி மேட்ரு எப்போ வரைக்கும்? வீட்டுக்குள்ளே அவர் வந்து என்னை தகாத வார்த்தை சொல்லி திட்டுறாரு, என்னை நிம்மதி இல்லாமல் வச்சுக்கிறாரு, சந்தேகப்பட்டுட்டு இருக்காரு, இந்த மாதிரி மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டு, அந்த ஒரு திருமண உறவிலிருந்து எழக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு குடும்ப பிரச்சனைன்னு சொல்லலாம். நீ அடிக்கிறதுக்கு வந்து குடும்ப பிரச்சனையாக மட்டும் பார்க்கக்கூடாது.
இது அலக்களிக்கவும் படுறாங்க பெண்கள். நீங்கள் இந்த புகாரை கொண்டு போய், எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு மிகப்பெரிய எதிரி யாருன்னா வந்து விமென்ஸ் ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷன் தான். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், நிறைய ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவங்களுக்கான நீதின்றது கிடைக்கிறதே இல்லை. அவங்களுடைய சுயம் வந்து அங்கே அபகரிக்கப்பட்டுரும். அந்த அவங்க கேட்குற வினாக்கள்லாம் வந்து அவங்க ஏன்டா அந்த காவல் நிலையத்தை நோக்கி போகணுன்னு ஆகிடும். உங்களை செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷன் அனுப்புவாங்க, அது ரைட்டு தான். ஆனால் இந்த மாதிரியான ஒரு கொடும் குற்றம் செய்யும்போது அது ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷன் மட்டும்தான் விசாரிக்கணும்னு இல்லை, பெண்களுக்கு எதிரான எல்லா குற்றத்தையும் அவங்க தான் விசாரிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ இது ஒரு ஃபேமிலி டிஸ்பியூட்டாகவும் பார்க்கக்கூடாது. இது ஃபேமிலி டிஸ்பியூட் போய் ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றமாக மாறிடுச்சு.
இப்போ இந்த மாதிரி நல்ல பிரபலமான ஒரு இன்ஃப்ளூயன்சர் இந்த தப்பை பண்ணுறாங்க, இல்லை காவலர் இப்படி பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகுது, ஃபேமஸ் ஆகுறாங்க, எல்லாருமே பேசுகிறாங்க, ஓகே. இப்போ இந்த மாதிரி ஃபேமஸ் இல்லாமல் ஒரு குடும்பத்தில், ஒரு நடுத்தர குடும்பத்தில் இப்படி ஆகுது அப்படின்னா அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா எவிடன்ஸ் ஏதாவது கேட்பாங்களா? இப்போ இந்த ஆடியோ பைட் ரிலீஸ் ஆகிருக்கு, அந்த மாதிரி எவிடன்ஸோ இல்லை அடிச்சதுக்கான காயங்கள், இந்த மாதிரி எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ணுமா, இல்லை கேஸ் கொடுத்தாலே கம்ப்ளைண்ட் பண்ணாலே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்களா?
நீங்கள் புகார் கொடுத்துட்டீங்கன்னா, அதாவது சில ஒரு அடிப்படை முகாந்திரம் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதனா இருக்கணும். சும்மா இப்போ அதனால தான் வந்து இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த வழக்குகளில் வந்து சில பொய் வழக்குகள் பதிவாயிருக்குன்றது NCRB சொல்லக்கூடிய டேட்டாஸாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து உச்சநீதிமன்றம் 2018 ஒரு முதற்கட்ட விசாரணை நடத்தணும்னு சொல்லி ஒரு வழிகாட்டு நெறிமுறை கொடுத்தது, RDO தலைமையில். இப்போ உதாரணத்துக்கு வரதட்சணை கொடுமை அப்படின்ற புகார் வந்ததுன்னா அது முதல்ல நீங்கள் வந்து விசாரிங்க, விசாரித்து உண்மையிலே வரதட்சணை கொடுமை நடந்ததுக்கான முகாந்திரம் இருந்தால் அதுக்கப்புறம் அதை வந்து குற்ற நடவடிக்கையாக பாவிங்கன்றாங்க. நீங்கள் அதுக்கு அந்த விசாரணை நடத்திட்ட பிறகு தான் அது வந்து வழக்காக பதிவு பண்ணும். ஆனால் குடும்பத்திற்கு வன்முறைகள், ஒரு பெண்ணுக்கு எதிரான வன்முறை, கொடும் வன்முறை இழைக்கப்படும் பொழுது நீங்கள் ஒரு சாதாரண ஒரு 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 கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் நீங்கள் அனுமதி ஆகிட்டு அங்கே இருக்கிற அவுட் போஸ்ட் போலீஸில் அதுவே போதுமானது.
ம். ஓகே.
அந்த காயங்களை நீங்கள் பதிவு பண்ணுறதே போதுமானது. ஆனால் எதனா ஒரு அடிப்படை முகாந்திரமான எதனா ஒரு சின்ன ஆதாரங்கள் நம்மக்கிட்ட இருக்கணும்.
ஓகே.
வெறும் வாய்மொழியான வரதட்சணை கொடுமை பண்ணிட்டாருன்னு சொன்ன உடனே உடனே எஃப்ஐஆர் போட்டுற மாட்டாங்க. 2018க்கு பிறகு அது அந்த மாதிரி நடக்கிறதில்ல. ஏன்னா இதை வந்து ஆண்கள் ரொம்ப யூஸ் பண்ண எல்லார் மேலேயும் புகார். இப்போ அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் ஏதோ ஒரு காலம் நீங்கள் சொல்லலாம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சட்டங்கள் எப்போவுமே பெண்களுக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கிடையாது, 100% கிடையாது. பெண்களுக்கு சாதகமாக கிடையாது. நீங்கள் எத்தனை குற்றங்கள் வந்து பெண்களுக்கு எதிராக சமாதானம் செய்து கொள்ளப்படுது? எனக்கு தெரிஞ்சு தினந்தோறும் ஒரு பிரபலமான ஒரு அமெரிக்க பெண்ணியவாதி வந்து இந்தியாவுக்கு வரும்போது சொன்னாங்க, தீவிரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் கொல்லப்பட்ட இராணுவ வீரர்களை காட்டிலும், தீவிரவாதிகளை காட்டிலும், மக்களை காட்டிலும் அமெரிக்காவில் குடும்ப வன்முறையால் கொல்லப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை ஜாஸ்தின்னாங்க. அமெரிக்கா மாதிரியான நாடுலேயே அப்படின்னா அப்போ இந்தியாவில் என்னன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் 500 ஆண்கள் பெண்களால் கொல்லப்பட்டிருக்காங்கன்றீங்க, அது ஒரு டேட்டா. அதே ஆண்டு 3000 பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
அந்த கம்பேரிசன் டிஃபரன்ஸ்.
எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் பாருங்கள்.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுற அளவுக்கு போகிறதே ரொம்ப கம்மியான குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்குது. அப்படி போகும்போதும் இந்த மாதிரி சமாதானப்படுத்துறது, அப்படி இல்லைன்னா மிரட்டல் விடுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அதை தாண்டியும் இல்லை நான் கேஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியே ஆவேன், ஆக்ஷன் எடுத்தே ஆகணும்னு ஸ்ட்ரிக்டாக போகிறவங்க என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கலாம்?
ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், டிவிஎஸ்சியில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நீங்கள் டொமஸ்டிக் வயலன்ஸ் கம்ப்ளைண்ட் அதே நீதிமன்றத்தில் போய் கொடுக்கலாம். அவங்க யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரான குற்றங்கள் பண்ணாங்களோ அவங்க அந்த உறவினர்கள், இமிடியட் ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்களையும் வந்து இதில் குற்றவாளிகளாக சேர்த்து நம்ம குற்றம் வழக்கு பதிவு பண்ணலாம். உங்களுக்கு அதுக்கு வந்து வழக்கறிஞருக்கு நீங்கள் செலவு பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஃப்ரீ லீகல் எய்ட் நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கலாம்.
இல்லை அவங்களுக்கான பாதுகாப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அவங்க மறுபடியும் வயலன்ஸ்க்கு உள்ளாக்கப்படுறதோ இல்லை அவங்களுடைய ஃபேமிலி.
ஆனால் நீங்கள் சட்டத்தில் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. நீங்கள் சட்டப்படி கேட்டிங்கன்னா இருக்குது, ஆனால் இன் ரியாலிட்டி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. நான் டிவோர்ஸும் வாங்கி கொடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு அவங்களுக்கு. இப்போ she is divorced. அந்த ஆணோட அவங்க சட்டப்படி அவங்க மனைவி கிடையாது. ஆனால் இன்றைக்கி அவர் வீட்டுக்கு போய் அடிக்கிறாரு. ஆனால் இந்த இப்போ டிவோர்ஸ் ஆகிட்ட பிறகு அது மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டே இல்லை. அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா ஒரு பெண் ஒரு தனி ஆணாக தான் பார்க்கணும். ஆனால் போலீஸ் என்ன பார்க்கணும்னா மேட்ரிமோனியல் டிஸ்பியூட். இது எப்படி மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் ஆகும்? அப்போ இன் ரியல் சென்ஸில் அவங்களுக்கு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா இப்படிலாம் கிடையாது, இப்போ இன்றைக்கி வந்து ஆண்கள் தான் அதிக பாதிக்கப்படுறாங்கன்னெலாம் கூட சொல்லலாம். ஆனால் களத்தில் இன்றைக்கும் ஏழை நடுத்தர வர்க்க பெண்கள் வந்து பெரித குடும்ப வன்முறையால் இன்னும் உயர்தட்டு வகுப்பு பெண்கள் கூட அவங்க எதிர்கொள்கிற வன்முறை என்பது டோட்டலாக வேறையாக இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விமன் போலீஸ் ஸ்டேஷனில் என்ன மாதிரிலாம் அதை தட்டி கழிக்க பார்க்குறாங்கன்னு சொன்னீங்க. இதில் போலீஸ் ஸ்டேஷன் அண்ட் அந்த போலீஸோட பங்கு எந்த அளவுக்கு இருக்குது?
போலீஸ்க்கு வந்து இது வழக்காகிறதுலையோ, இது வந்து ஒரு குற்ற வழக்காக பதிவாகிறதுலையோ அவங்களுக்கு வந்து வேலை செய்கிறதுல ஒரு பெரிய சுணக்கம் இருக்குது. வேலை செய்யாமல் அதில் வந்து வழக்கு பதிவு பண்ணிட்டா அதுக்கு அடுத்து நிறைய வேலைகள் இருக்குது. அதுக்கு எதிராக குற்ற அறிக்கை தாக்கல் பண்ணால், அவரை கைது பண்ணால் அந்த ஸோ இதை தவிர்க்கிறதுக்காகவே அவங்களும் பஞ்சாயத்துக்கு வந்து அவங்களாம்
இங்கே முக்கியமாக அதுதான். இப்போ என்னன்னா நிஜமாலே அந்த பெண் மீது அக்கறையோட இந்த குடும்ப பேர் போயிடும், இதுதான் காரணமா இல்லை அவங்க வேலையை?
அவங்களுடைய வேலை பளு இதுவும் வந்து ஒரு முக்கிய காரணம். நீங்கள் வந்து எதை வந்து கவுன்சிலிங் பண்ணி சமாதானம் செஞ்சு வச்சு அனுப்பலான்றது அது வேறு பிரச்சனைகள். இப்போ உதாரணத்துக்கு சந்தேகப்படுறாரு, ஒரு நாசிஸ்டிக்காக இருக்கிறாரு, இல்லை ஒரு வேறு மாதிரி எதனா மன அழுத்தத்தில் ஈடுபடுறாரு, இல்லை ஒழுங்காக சம்பாரிச்சு போட மாட்டேங்கிறாரு, கத்திக்கிட்டே இருக்கிறாரு, இந்த மாதிரியான சில மென்டல் அப்யூஸை அது கூட கொஞ்சம் நீங்கள் கவுன்சிலிங் பண்ணுறீங்க, ஒரு இது பண்ணுறீங்க, பேசி சமாதானப்படுத்தி மிரட்டி அனுப்புகிறீங்க, அது ஓகே. ஆனால் கொடுங்குற்றம் பண்ணும்போதும் இதுதான் நடக்குதுன்றேன். கொடூரமாக தாக்கப்பட்டு வரும்போதும் ரத்தம் சொட்ட சொட்ட வந்தால் கூட, சில சமயம்லாம் நான் அதை பார்த்தே இருக்கேன் கண்ணெதிர்க்க, ரத்தம் சொட்ட சொட்ட வந்தால் கூட அதை பேசி சமாதானப்படுத்த தான் பார்க்குறாங்க. அதுக்கான காரணம் வந்து அந்த வேலை பளுவும் ஒன்று. இன்னொன்று, சில நேரங்களில் பையன் வந்து கொஞ்சம் பணக்காரனாகவும் பொண்ணு ஏழையாக இருக்கும்போது அவனுக்கு உரிய அவன் சில பண பரிவாரங்களையும் அரசியல் பரிவாரங்களையும் கொண்டு போய் அங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணி முடிக்கிற வழக்குகளும் உண்டு. மோரோவர் இந்த மாதிரியான நிறைய வழக்குகள்லாம் நம்ம பார்க்குறது பெண்ணை மிரட்டி பணிய வைக்கிறாங்க. இப்போ பெண்களுக்கு எதிரான குடும்ப வழக்குகள் கொடுக்கும்போது கவுண்டர் கேஸ் வரதில்லை பெரும்பாலும். சில கேஸில் நடக்கலாம், பெரும்பாலும் வரதில்லை. ஆனால் அவங்கள எப்படி இது பண்ணுவாங்கன்னா, அவங்க குடும்பம், அவங்களுடைய மற்ற விஷயங்கள், இல்லை தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த விஷயத்தை எதனா ஒரு ஆண் நண்பரோட அவங்க பகிர்ந்திருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, நீ மட்டும் ஒழுங்கா, அவங்க பகிர்ந்து மட்டும் தான் இருப்பாங்க, மாற்றிடுவாங்க, அவங்கள அங்கே இழிவுபடுத்துவாங்க.
அதை அப்படியே மாத்திடுவாங்க.
ஸோ இந்த மாதிரியான நேரம் வரும்போது சரி நம்ம ஏன் இவ்வளோ அவமானம் பண்ணோம். இன்னொன்று, அந்த பெண்ணுக்கு இந்த சமூகத்துலேருந்து எந்த ஒரு ஆதரவும் கிடைக்கல. அது குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஆன் the whole ஆதரவு கிடைக்கல. இப்போ rithanya பிரச்சனை நடந்தது. அந்த பெண்ணு ஒருவேளை அந்த பெண்ணுக்கு இந்த சமூகம் ஒரு தைரியம் கொடுத்துருக்குன்னா இன்றைக்கி rithanya உயிரோடு வந்திருப்பாங்க. இன்றைக்கும் ரித்தன்யாக்கள் உயிரோடு இருக்கிறாங்க. அவங்க செத்துட்ட பிறகு தான் நம்ம பேசுவோம். இங்கே இறந்த rithanya, உயிரோடு இருக்கிற rithanya, ஆனால் எல்லாரும் rithanya தான் இங்கே. அப்போ அவங்க இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நான் இருக்கேன், அவங்கள வந்து நம்ம பணம் ஒரு பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் முழுமையடைய விடாமல் பார்த்துப்பதே வந்து அவங்க அடிமையாக வச்சுக்கணுன்ற காரணத்துக்காக தான். அதனால தான் இந்த சமூகம் வந்து திட்டமிட்டே வந்து அந்த பெண்களின் நிலையை இப்படி ஒரு பர்பச்சுவல் ஒரு தரித்திரமான நிலையிலேயே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பொருளாதார சார்ந்த எந்த ஒரு அனுகூலம் இல்லாத போது rithanya வாய்ஸ் நோட் போட வேண்டியதாக இருக்குது. அப்பா நம்புங்கப்பா, அம்மா நம்புங்கம்மா, அண்ணன் நம்பு, ஃப்ரெண்டு நம்பு, தோஸ்து நம்பு, இப்படி போட வேண்டியதாக இருக்குது. ஒருவேளை அவங்க வந்து தன்னிறைவு பெற்றிருந்தாங்கன்னா அவங்க வந்து நம்புங்கன்னு கேட்டிருக்க மாட்டாங்க. நம்மளனா போடா நாயன்னு விட்டு போயிட்டுருப்பாங்க.
நான் போறேன்ப்பா. எந்த விதத்துலயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு. என்னை மன்னிச்சிருங்க. சாரி.
அதுக்கு காரணமும் ரித்தன்யாவும் பார்த்தீங்கன்னா இல்லை. அவங்க அந்த நிலை, ஆமாம், அவங்க அந்த நிலையில் இருந்ததும் கையறு நிலையில் இருந்ததுக்கு காரணமோ அல்லது அவங்க அப்பாவை நம்புங்கன்னு நம்புங்கன்னு கதறினதுக்கு காரணமோ அவங்க கிடையாது.
ஆமா, எந்த ஒரு அபியூஸுக்குமே அந்த விக்டிம் காரணமா இருக்க மாட்டாங்க.
இந்த சமூகம் அவங்கள அப்படி உதவி கேட்குற அளவில் வச்சுக்கிச்சு. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனை.
ஓகே, இப்போ இந்த பூபாலன் கேஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, rithanya case எடுத்துக்கிட்டாலும் சரி, இவங்களுக்கான தண்டனைகள் எப்படி வந்து மாறுபடுது? நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தவங்க உயிர் இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான தண்டனைகள் எப்படி இருக்கும்? இவங்க இப்போ உயிரோட தான் இருக்காங்க, ஆனால் டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்றது ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. ஸோ இவங்களுக்கான தண்டனைகள் எப்படி வேறுபடுது?
உயிர் இப்போ இவங்க இறந்துருக்காங்களா, அதில் மிக நிச்சயமாக ஆயுள் தண்டனை கிடைக்கும், ஆயுள் தண்டனை வரை கிடைக்கும். ஆனால் இவருக்கு அதே தண்டனை கிடைக்காது. ஆனால் இவருக்கு வழக்கு பதிவாகுமானே சந்தேகமாக இருக்குது.
அது ஒன்று இருக்கு.
வழக்கு பதிவாகணும். அது வந்து வழக்கு பதிவானாலும் நம்ம ஒருவேளை மக்களுடைய வாய்களை அடைப்பதற்கு முதற்கட்டமாக வழக்கு பதிவு பண்ணுவாங்க. குற்றறிக்கை தாக்கல் பண்ணும்போது அது அப்படியே அந்த அஃபென்ஸ் அப்படியே மேட் அவுட் ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. அப்போ வந்து ரெஃபரல் சார்ஜ் ஷீட்டாக போட்டு வழக்கு அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, குற்றம் வேற ஒரு குற்றம், அவர் சும்மா விளையாட்டுக்கு பேச அப்படி எதனா மாற்றிடுவாங்க.
ஆனால் இதில் வந்து நீங்கள் 7 ஆண்டுக்குள்ளே இந்த கொலை நடந்து இந்த மரணம் நடந்திருப்பதனால இது ஒரு வரதட்சணை கொடுமை வழக்காக தான் பாவிப்பாங்க. மிக நிச்சயமாக ஆயுள் தண்டனை வரை கிடைக்கும் rithanya வழக்கில். வழக்கு ஒழுங்காக நம்ம நடத்தினா.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி ஒருவேளை வழக்கு ஒழுங்காக நடந்து இவர் சிறைக்கு போனாலுமே சிறைக்குள்ளே கிடைக்கிற சலுகைகள் அப்படின்னு சிலது சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரியான ஒரு போஸ்டிங்கில் இருந்துட்டுலாம் போகிறாங்கன்னா அவங்களுக்கான சலுகைகள்னு சிலது இருக்கணும். அப்படி எதுவும் இருக்கா இல்லை ஜென்ரலாக?
நீங்கள் ஏ கிளாஸ் பிரசன் என்பது இந்த ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் அப்படிலாம் சொல்கிறீங்களா, அது ஒரு வரி செலுத்தக்கூடியவங்க ப்ரொஃபஷனல்ஸு, அது வந்து ஒரு சிறை மேனுவல்லே அது இருக்குது. அது நீங்கள் சட்டவிரோதமாக பெறணும்னு அவசியமே கிடையாது. சட்டத்துக்கு உட்பட்டே வந்து நீங்கள் சில உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம். அது இவங்களுக்கு பொருத்தணுமா கூடாதான்றது அந்த ரிமாண்ட் பண்ணுற நீதிபதி நீ செஞ்ச குற்றத்துக்கும் உனக்கு இந்த சலுகையெல்லாம் கிடையாதுன்னு அவர் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே, இப்போது கடைசியாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்காமல் இருக்கிறதுக்கான வழிகள் இருக்கா? வரதட்சணைன்றது நம்ம எப்பயோ சட்டம் கொண்டு வந்துட்டோம், அதுக்கு முன்னாடியிலேருந்தே இதெல்லாம் தவறுன்றதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது நடக்காமல் இருக்கிறதுக்கான வழிகள் இருக்கா?
இல்லை, நம்ம சட்டம் கொண்டு வர்றதுன்றது வந்து நம்ம ஒரு அங்கீகாரம் பண்ணுறோம், இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது, அது நடக்கிறதுனால நம்ம இந்த சட்டங்கள் மூலம் நம்ம சொல்ல வரோம். மோரோவர் இது எப்படி குறைப்பது, இதை எப்படி தடுப்பதுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து மக்களாகிய நம்மக்கிட்ட தான் இருக்குது. அரசு வந்து வெறுமனே வந்து சட்டம் போடுவதனால மட்டும் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்திட முடியாது. ஆனால் அரசுக்கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்குறது என்னென்னா, நீ வந்து எனக்கான ஒரு கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியை ஒழுங்காக உருவாக்கு. நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது சீரியஸாக பாரு, இன்டாலரண்ட்டாக பாரு. உண்மையிலேயே நான் செத்துக்கிட்டு இருக்கேன், இதை வந்து குறைவாக நடக்குது, இந்த வருஷம் இவ்வளோ கம்மியாக நடந்ததுன்னு பேசாத. உலகப்போக்கு வேறு எங்கேயோ போயிட்டுருக்கு. நம்ம சமுதாயம் இன்னும் வந்து இந்த இடம் நம்ம இயல்பாகவே சில மாற்றங்கள் நடக்கும் தான். ஆனால் இயல்பாக நடக்கிற மாற்றத்தை பெருசாக வந்து ஒரு மேக்னமோப்பஸாக காட்டி அது ஒரு பெரிய மாற்றம் மாதிரி சித்தரிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மாற்றத்தை நம்ம அங்கீகரிக்கிற அளவுக்கு மாற்றம் நடந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. மக்களாகிய நம்மக்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் ஏற்படணும். ஒரு பீப்புளாகவே நம்ம ஒரு மக்களாகவே ஒரு மாறலாக நம்ம மாறணும். இதை கேட்குறதே தப்பு, ஒரு இழிவான செயல்னு வரணும்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சமூகத்தில் இருந்தால் இவ்வளோ நகை போட்டு தான் நம்ம அனுப்பணுன்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கும் தள்ளப்படுறாங்க. அந்த சமூகத்தில் இருக்கிற எல்லாருமே அதே ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் இருப்பாங்களான்னு கேட்டாலும்
இல்லை, நல்ல கேள்வி தான். நீங்கள் இந்த வரதட்சணை கொடுமை கூட எடுத்துக்கங்களேன். மேற்கு மண்டலங்களில் இதை நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அவங்க வந்து குற்றங்களை வந்து வழக்காக கொண்டு போகிறதுக்கு தயாராக இல்லாமல் இருப்பாங்க. அப்போ இந்த மேற்கு மண்டலங்களை ஏன் அதுவும் குறிப்பிட்ட ஒரு சமூகத்துலேருந்து அதிகமாக வந்தது. அப்போ எனக்கு ஒரு ஆச்சரியமாக என்ன இருந்ததுன்னா, அந்த சமூகம் வந்து ஒரு சொத்துடைமை சாதியாக இருக்குது. அவங்க வந்து டிவோர்ஸுன்றதே வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தவறான ஒரு ஒழுங்கின செயலாக பார்க்குறாங்க. டிவோர்ஸ் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணுறது இன்னும் வேற ஒரு ஒழுங்கினமாக, அதுதான் rithanya அவங்க அப்பா கிட்ட கூட வெளிப்பட்டது
ஆமாம், கடைசியாக இறந்த பிறகும் ஒருத்தனுக்கு ஒருத்தினே இருந்தாங்க.
இருந்தான்னு. அப்போ அவரு ஒரு குற்றவாளி தான். ஸோ இது வந்து சொத்து படைத்தவங்க கிட்ட இந்த வரதட்சணைன்றது அவங்க ஸ்டேட்டஸை நிரூபிக்கிறதுக்காக அது அவங்களும் செய்ய வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, பொண்ணுக்கு வந்து சொத்தாக கொடுத்துடக்கூடாது, இப்படி செலவு பண்ணி அவளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். இப்போ உங்களுக்கே இப்போ வந்து உங்கள் அப்பா கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாருன்னா ஒரு 20 லட்ச ரூபா போட்டு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அதனால உங்களுக்கு என்ன பயன்?
எதனா ஒரு இதே 20 லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டாருன்னா
அம்மா, இதை இப்படியும் சொல்கிறாங்க, எப்படியும் வந்து பெண்களுக்கு சொத்துல பங்கு இருக்கு இல்லையா, அதை தான் நாங்கள் இப்படி கேட்குறோம் அப்படின்ற மாதிரி.
நீங்கள் இது வந்து உங்களுக்கு கைக்கே கிடைக்காதுன்ற நான். இதில் பெண்கள் உஷாராகணுன்றேன். இதை கூட நான் சொல்கிறேன், பெண்கள் உஷாராகணும். நீ எனக்கு சங்கீத்தெலாம் நடத்தாத, நீ எனக்கு வந்து ஸ்ரீவாரி மண்டபத்தில் கல்யாணம்லாம் நடத்த வேண்டாம். சாதாரண ஒரு வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வாசல்லே வச்சு உன் சைடு 4 பேர் என் சைடு 4 பேர் வச்சு மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிப்போம். எனக்கு வந்து ஒரு 30 லட்சம் 40 லட்சம் என் அக்கௌண்ட்டில் போட்டு நான் நாளைக்கு என்னுடைய இது பெனிஃபிட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கேட்குறது நம்மளும் அந்த அறிவும் நம்மளுக்கு இந்த சமூகம் கொடுக்காம வச்சுருக்கு. ஸோ இந்த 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 பிரச்சனைகள் சொத்துடைமை சாதிகள் மத்தியில் இந்த வரதட்சணைன்றது வந்து அது ஒரு ஸ்டேட்டஸாகவும் இருக்குது. அந்த சாதிக்கான அந்த ஒரு தங்கள் சாதியின் அந்த மேலாதிக்கத்தை காட்டிக்கொள்கிற குறியீடாகவும் இருக்குது. நான் எவ்வளோ கிராண்டாக என் வீட்டில் இருக்கிற ஒரு அடிமையை நான் வந்து இது பண்ணி விட்றேனோ அது எனக்கான பெருமை. அந்த பொண்ணு மேலே இருக்கிற அக்கறையெல்லாம் கிடையாது.
சொன்ன மாதிரி வரதட்சணை கொடுமைக்கு எதிரான சட்டங்களை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த நிலை மாறுமா மாறாதா அப்படின்றத தாண்டி ஒரு இடத்துல டொமஸ்டிக் அண்ட் மென்டல் அபியூஸ் நடக்குது அப்படின்னா பெண்கள் அதிலிருந்து வெளியே வர கண்டிப்பாக முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கீங்க. எங்களோட இணைந்தமைக்கு நன்றி.
நன்றி.